ஓம் சாந்தி. இன்று அறிவோமா ஆன்மீகம் பகுதியில் எனது உண்மை நிலையான நற்குணத்திற்கு திரும்புதல் என்கிற தலைப்பின் முதல் பாகத்தை பார்க்கலாம். நமது ஒவ்வொரு எண்ணத்தையும் செயலாக கொண்டு வந்து வாழ்வதுதான் வாழ்க்கையின் மிக முக்கியமான மேலும் மதிப்பு வாய்ந்த அம்சமாகும். பிறருக்கு உபதேசம் செய்வதற்கு முன் முதலில் தான் செய்ய வேண்டும் என்று பொதுவாக சொல்வார்கள். வேறு வார்த்தைகளில் சொல்ல வேண்டுமென்றால் கவனம் கொடுக்கவும் பின்பற்றவும் தகுந்த நல்ல நல்ல கருத்துக்களும் சிறப்பான சிந்தனைகளும் தங்களிடம் இருக்கிறது. ஆனால் சில நேரங்களில் செயல் செய்யும் போது அந்த கருத்துக்களை வைத்து செயல்பட முடியாமல் போகலாம். இது தனக்கு ஏமாற்றம் கொடுத்து துக்கம் கொடுப்பதோடு அல்லாமல் பிறரையும் தொல்லை செய்து துக்கமடைய வைக்கிறது. எடுத்துக்காட்டாக, இன்று நான் மகிழ்ச்சியுடன் இருந்து பிறருக்கும் மகிழ்ச்சியை கொடுப்பேன் என்று முடிவு செய்துள்ளேன். ஆனால் ஒரு கடுமையான சூழ்நிலை அல்லது பிரச்சனை வந்ததும் சிறிது நேரத்திலேயே கவலைப்பட ஆரம்பித்து விடுகிறேன். மேலும் இதே எண்ண அலைகளை பிறருக்கும் பரப்புகிறேன். பிறகு இன்னொரு நாள் அனைவருக்கும் சுபபாவனை மட்டுமே செய்வேன் என்று லட்சியம் வைக்கிறேன். ஆனால் பிறருடைய தவறான செயல்பாடுகளை காணவும் என் மனதில் உள்ள அன்பை இழந்து பிறரை பற்றி குறையாக சிந்திப்பதுடன் அவரை பற்றி புறம் பேசவும் ஆரம்பித்து விடுகிறேன். இது உறவுகளை அழிக்கிறது. எனவே நாள் முழுவதும் தினமும் கூட நாம் செய்வதற்கு இப்படிப்பட்ட பல கருத்துக்களை மனதில் வைத்து அவற்றை அடைய முயற்சியும் செய்கிறோம். அதில் சில நேரம் வெற்றி அடைகிறோம், சில நேரங்களில் செய்ய முடிவது கிடையாது. இதற்கு காரணம் என்ன? நாம் நம் மனதால் நல்லவராக இல்லாமல் இருக்கிறோமா? சிலர் நல்லவராக இருக்கத்தான் செய்கிறார்கள். ஆன்மீக ஞானத்தின்படி ஒவ்வொருவரும் உண்மையாக அடிப்படையில் நல்லவர்களே. ஒவ்வொருவரும் வாழ்க்கையில் ஏதோ ஒரு புள்ளியில் மனிதர்களை மகிழ்விக்க விரும்புகிறார்கள். சிலர் தமது வாழ்க்கையில் பெருமையை கொண்டு வர தீவிரமாக இருக்கிறார்கள். மேலும் சிலர் பெருமையை கொண்டு வருவதால் உண்டாகும் மாற்றத்தை பற்றி சிந்தனை செய்கிறார்கள். ஆனால் அதை தன்னிடம் உறுதியுடன் கொண்டு வருவது கிடையாது. ஓம் சாந்தி.